வெற்றிமாறன் டைரக்ஷனில் suriya vaadivaasal படத்தில் நடிக்க போகிறாரு அப்படின்னும், ஜிவி பிரகாஷ் மியூசிக் பண்ண போகிறாரு, கலைப்புலி தானு ப்ரொடியூஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி முன்னாடியே அப்டேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு கோடி பட்ஜெட்டில் ஒரு ஜல்லிக்கட்டு மைதானத்தை ரெடி பண்ணி அந்த மைதானத்திலே பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு விளையாட்டை நடத்தி அங்கேயே படத்தை பூஜையோட தொடங்கியிருந்தாங்க. அதுக்கான ஃபோட்டோஸையும் சோசியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துக்காண்டி suriya ஒரு ஜல்லிக்கட்டு காளையை வளர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னும், அந்த காளையோட தான் ஜல்லிக்கட்டு ப்ராக்டிஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அப்டேட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த படத்துல இருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. ஒரு பக்கம் suriya கங்குவா படத்துல நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு பக்கம் வெற்றிமாறன் விடுதலை படத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. விடுதலை படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விடுதலை படத்தோட செகண்ட் பார்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. suriya பார்த்தீங்கன்னா புறநானூறு, கார்த்திக் சுப்புராஜ் அப்படின்னு அடுத்தடுத்த அப்டேட்டை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ வாடிவாசல் படம் டிராப் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் அப்டேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் சூர்யாவுக்கு பதிலாக தனுஷ் நடிப்பாரு, இல்லைனா சூரி நடிப்பாரு அப்படின்னு சொல்லியும் அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல வெற்றிமாறனே வாடிவாசல் படத்தை பற்றி ஷேர் பண்ணியிருக்காரு. தனுஷோட வடசென்னை படத்தோட செகண்ட் பார்ட் எப்போ வரும் அப்படின்னு வெற்றிமாறன் கிட்ட கேட்க அவர் என்ன சொன்னாருன்னா, விடுதலை படத்தோட செகண்ட் பார்ட்டையே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டேன், அந்த படத்தையே எப்போ ரிலீஸ் பண்ண போறேன்னு தெரியல, அதுக்கப்புறமா வாடிவாசல் படம் வேற இருக்கு, ஸோ இந்த ரெண்டு படத்தையும் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் அடுத்து என்ன படத்தை எடுக்க போறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ வடசென்னை படத்தோட செகண்ட் பார்ட்டை எப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. ஸோ இது மூலமா சூர்யாவோட வாடிவாசல் படம் டிராப் ஆகல அப்படிங்கிறத மட்டும் கண்டிப்பா சொல்லிட்டாரு. வாடிவாசல் படம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு லேட் ஆகுமே தவிர கண்டிப்பா படம் டிராப் ஆகாது.